பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال النبي صلى الله عليه وسلم: الناس معادن كمعادن الذهب والفضة، خيارهم في الجاهلية خيارهم في الإسلام. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புனிதமான மார்க்கம் இஸ்லாம் மார்க்கத்திலே பிறக்கச் செய்திருக்கின்றான். அல்லது எங்களுக்கு அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே தந்திருக்கின்றான். எங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய மார்க்கத்திலே எந்த ஒன்றுக்கும் வழிகாட்டல்கள் இல்லை என்பது கிடையாது. அனைத்துக்கும் வழிகாட்டல்கள் கொடுக்கப்பட்டுள்ள பூர்த்தியான ஒரு மார்க்கம்தான் இஸ்லாம் மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நபி அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே இருந்த சந்தர்ப்பத்திலே அல் Quran உடைய வசனம் ஒன்றை இறக்கி வைக்கின்றான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நபியே நாயகமே, இன்றைய நாள் உங்களுக்கு நாம் அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நாம் பூர்த்தியாக்கி விட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, அதே போன்று உங்களுக்கு எமது அருட்கொடைகளை பரிபூரணப்படுத்தி விட்டோம். வரதீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா, என்னிடத்திலே உங்களுக்கு பொருந்திக் கொள்ளப்பட்ட மார்க்கமாக தீனுல் இஸ்லாம், இஸ்லாம் மார்க்கத்தை நான் ஆக்கி வைத்திருக்கின்றேன் என்பதை அல்லாஹு தாலா அல் Quran உடைய வசனத்திலே இறக்கி வைக்கின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, குறிப்பாக வாலிபர்களே, எங்களுக்கு இந்த மார்க்கத்திலே எல்லா விதமான வழிகாட்டல்களும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வாலிபர் எவ்வாறு தனது வாலிப காலத்தை நாம் பயன்படுத்த வேண்டும், இந்த வாலிபத்தை பற்றி நாளை கியாமத்துடைய நாளையிலே எப்படியான விடயங்கள் எம்மிடத்திலே அல்லாஹு தாலா கேட்கப் போகின்றான் என்றெல்லாம் பல வழிகாட்டல்களையும் வழங்கியிருக்கக்கூடிய மார்க்கம்தான் இந்த இஸ்லாம் மார்க்கம். ஒரு வாலிபர் தனது வாழ்க்கையிலே அவர் எவ்வாறு நன்னடத்தைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், தீய பழக்க வழக்கங்களை தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எவ்வாறு அப்புறப்படுத்த வேண்டும், தூரமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் எமது மார்க்கம் உன்னிப்பாக சொல்லி காட்டியிருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் உலகத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவன் தன்னுடைய வாலிப பருவத்தை எவ்வாறு கழிக்கின்றான், அல்லது தன்னுடைய வாலிப பருவம்தான் அவனுடைய வாழ்நாளிலே மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. அந்த வாலிப பருவத்திலே ஒரு சகோதரருக்கு அல்லது ஒரு வாலிபருக்கு, ஒரு இளைஞருக்கு எல்லா காரியங்களையும் செய்து கொள்வதற்கான தைரியமும் சக்தியும் பலமும் அவரிடத்திலே இருக்கின்றது. வயோதிப காலத்திலே செய்ய முடியாத அளவுக்கு வாலிப காலத்திலே திடாத்திரமாக கம்பீரமாக தைரியத்தோடு ஒரு காரியத்திலே ஈடுபடுவதற்கு முடியும். அப்படியான ஒரு பருவம் தான் அந்த வாலிப பருவம். அந்த வாலிப பருவத்தை ஒவ்வொரு வாலிபர்களும் அல் Quran சுன்னா சொல்லக்கூடிய பிரகாரம் நாம் அமைத்துக் கொள்வோமாக இருந்தால் அல்லாஹு தஆலா நாளை கியாமத்துடைய நாளையிலே அவனுடைய நிழலை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஏழு கூட்டத்தார்களுக்கு ஏழு பேருக்கு அல்லாஹு தஆலா நாளை கியாமத்துடைய நாளையிலே நிழல் கொடுக்கின்றான். சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. அவனுடைய நிழலை தவிர யாருடைய நிழலும் நாளை கியாமத்துடைய நாளையிலே இருக்க மாட்டாது. அப்படியான நிழலிலே ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா, ஒரு வாலிபருக்கு அல்லாஹு தஆலா அந்த நிழலை கொடுக்கின்றான். அந்த நிழலிலே நிழல் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றான். எப்படியான வாலிபர்? நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹுடைய இபாதத்திலே தன்னுடைய வாழ்நாளை கழித்த ஒரு வாலிபர், அவருக்கு அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை கொடுக்கின்றான் என்றால் மிக முக்கியமான ஒரு கட்டம்தான் இந்த வாலிப கட்டம். இந்த வாலிப கட்டம் என்பது, அந்த இளைஞருடைய பருவம் என்பது மிக முக்கியமான ஒன்று. பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை செவிமடுக்காது தா தன்னுடைய மனோ இச்சை பிரகாரம் தனது வாழ்க்கையை கழிக்கக்கூடிய ஒரு கட்டம் தான் அந்த வாலிப கட்டம். தன்னுடைய நண்பர்கள் சொல்லக்கூடிய பிரகாரம் தனது வாழ்நாளை மாற்றி அமைக்கக்கூடிய கட்டம்தான் அந்த வாலிப கட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தனக்கான நல்ல ஒரு நண்பனை தெரிவு செய்து நல்ல விடயங்களிலே தனது வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியுமான ஒரு கட்டம்தான் அந்த வாலிப பருவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாளை கியாமத்துடைய நாளையிலும் அல்லாஹு தஆலா ஒரு அடியான் ஐந்து கேள்விகளுக்கான பதிலை சொல்லும் வரைக்கும் அந்த இடத்தை விட்டும் நகர முடியாது என்பதை கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதிலே மிக முக்கியமான ஒன்றுதான், தனது வாழ்நாளை எவ்வாறு கழித்திருக்கின்றாய் என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த கேள்வி, அதற்கான பதிலை சொல்லாத வரைக்கும் அந்த இடத்தை விட்டும் தன்னுடைய கால் பாதத்தை நகர்த்த முடியாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய வாலிபர்களே, சகோதரர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நமக்கு எம்முடைய இந்த வாலிப பருவத்தை அல்லாஹுவுக்கு விருப்பமான விடயங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? கழிக்க வேண்டும். நாம் இருக்கக்கூடிய காலம் எங்களுக்கு தெரியும், வித்தியாசமான ஒரு காலம். எங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் வீணாக கழிப்பதற்கான எல்லா விதமான சந்தர்ப்பங்களும் நிறைய காணப்படக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம்.
எங்களுடைய அந்த நேரங்களையும் காலங்களையும் வீணாக நாம் என்ன செய்யக்கூடாது, கழித்து விடக்கூடாது. எம்முடைய கரங்களிலே நாம் என்ன செய்கின்றோம், இந்த கைபேசி அல்லது இந்த கையடக்கு தொலைபேசி, இந்த ஃபோனை நாம் என்ன செய்கின்றோம், யூஸ் பண்ணுகின்றோம், பாவிக்கின்றோம். நல்ல விடயங்களுக்கு அதிகமானவர்கள் பாவிக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா அதன் மூலமாக நல்ல பல கூலிகளை தர வேண்டும். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கின்றார்கள் என்றால், அந்த வாலிப பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த தன்னுடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த ஃபோனை மோசமான விதங்களிலே பாவித்து எமது நேரங்களையும் காலங்களையும் வீணாக கழித்து கொண்டிருக்கின்றோம். எம்முடைய ஒவ்வொரு வினாடியும் நாளை கியாமத்துடைய நாளையிலே கேட்கப்பட போகின்றது. இந்த வினாடி, இந்த நேரம், இந்த நிமிடம் உன்னுடைய சிந்தனையை, உன்னுடைய பார்வையை, உன்னுடைய கேள்வியை எதற்காக நீ கழித்திருக்கின்றாய் என்பதை அல்லாஹு தாலா நாளை கியாமத்துடைய நாளையிலே கேட்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். அந்த கேள்விகளுக்கான பதில்களை எம்மால் எப்படி நிறைவேற்ற முடியும், சொல்ல முடியும் என்பதற்கு இங்கு நாம் எங்களுடைய ஒவ்வொரு நேரங்களையும் நிமிடங்களையும் வினாடிகளையும் அவனுக்கு விருப்பமான விடயங்களிலே நாம் கழிக்க வேண்டும். பிறருக்கு உதவி செய்வது, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பது, பாதையிலே செல்கின்றோம், வயோதிபர்கள் இருப்பார்கள், அப்படியானவர்களுக்கான அந்த தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொடுப்பது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, மஸ்ஜிதோடு நாம் என்ன செய்வது, எம்முடைய காலங்களையும் நேரங்களையும் நாம் என்ன செய்வது, ஒதுக்கி வைப்பது. நேரம் வரக்கூடிய நேரத்திலே தொழுகையுடைய நேரத்துக்கு நாம் என்ன செய்வது, மஸ்ஜிதுக்கு செல்வது. அசான் எங்களுக்கு கேட்கின்றது என்றால் அந்த அசானை நாம் என்ன செய்வது, செவிமடுத்து சரியான நேரத்திலே அந்த அசானுக்கு நாம் பதில் சொல்லி மஸ்ஜிதுக்கு சென்று தொழுகையை நிறைவேற்றுவது. அது மாத்திரமல்ல, நாம் செய்யக்கூடிய தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த தொழிலில் இருந்து நாம் என்ன செய்ய வேண்டும், எனக்கான அந்த சதக்காவை நாம் கொடுக்க வேண்டும். எம்முடைய சதக்காக்களை கொடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும், நன்மையான காரியங்களிலே நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதே போன்றுதான் நான் தொழில் செய்கின்றேன் என்றால் எனக்கு ஜக்காத்துடைய கடமைகள் வரலாம், அல்லது உம்ராவுடைய கடமைகள் வரலாம், அல்லது hajj உடைய பாக்கியம் கடமை வரலாம். அவற்றையும் நாம் சரியான முறையிலே நாம் என்ன செய்வது, இந்த வாலிப காலத்தை நாம் பயன்படுத்தக்கூடிய நேரத்திலே அந்த இபாதத்துக்களை எங்களால் திடகாத்திரமாக சரியான முறையிலே அந்த சுண்ணாக்களையும் அந்த நிபந்தனைகளையும் அர்க்கான்களையும் சரியான முறையிலே செய்து கொள்வதற்கு முடியுமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஹதீஸுடைய கருத்துப்படி என்னவென்று சொன்னால், வாலிப காலத்திலே ஒரு ஒருவர் அந்த இபாதத்தை சரியான முறையிலே நிறைவேற்றுவாராக இருந்தால், அப்படியான ஒரு அடியானுக்கு தனது வயோ வயோதிபத்திலே அந்த இபாதத்தை நிறைவேற்ற முடியாவிட்டாலும் வாலிப காலத்திலே செய்த நன்மைகள் வந்து கொண்டிருக்கும் என்பதை ஒரு ஹதீஸிலே உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இளைஞர்களே, முக்கியமாக வாலிபர்கள் தங்களுடைய நேரங்களை வீணடித்துக் கொண்டிருப்பார்கள். சுபஹாத், சந்தேகங்கள், ஷஹவாத், மனோ இச்சைகள் மனோ இச்சைகள், இதாஅத்துல் வக்த், நேரங்களை வீணடிப்பது, இப்படியான காரியங்களிலேயும் அல் மஆசி, பாவமான காரியங்களிலும் தன்னுடைய வாழ்நாளை நேரங்களை கழித்து கொண்டிருப்பார்கள். எனவே எங்களுடைய இந்த முக்கியமான நான்கு விடயங்களிலும் சுப்ஹாத் சந்தேகங்கள், ஷஹவாத் எங்களுடைய மனோ மனோ இச்சைகள், அல் மஆசி பாவமான காரியங்கள், இதாஅத்துல் வக்த் நேரங்களை வீணடிப்பது, இப்படியான நான்கு காரியங்களை விட்டும் தூரமாவி நல்ல பல இபாதத்துக்களிலே ஈடுபடுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.